Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா dry fish, அதாவது கருவாடு recipe தான் பார்க்க போகிறோம். கருவாடும் முருங்கைக்காயும் சேர்த்து நம்ம இன்றைக்கி ஒரு கருவாட்டு குழம்பு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நான் மஞ்சபாறை கருவாடு எடுத்திருக்கேன். இந்த கருவாடை நல்லா வெந்நி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருங்க. நீங்கள் குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறப்ப இந்த வெந்நி ஊற்றி இந்த மாதிரி ஊற வச்சுட்டு 2 வாட்டி வெந்நி தண்ணியிலே நல்லா கழுவி எடுத்துட்டிங்க அப்படின்னா அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே கரைஞ்சிரும். இதுக்கு நான் இன்றைக்கி என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா பொடி உள்ளி எடுத்திருக்கேன். ஒரு 10லேருந்து 20 பொடி உள்ளி இந்த மாதிரி தோலை சீவிட்டு கழுவி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம பொடி உள்ளியை அரைச்சி தான் செய்ய போகிறோம். நீங்கள் கட் பண்ணி சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க. பொடி உள்ளியை இந்த மாதிரி நான் என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா தண்ணியில் நல்லா அலசி எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் பொடி உள்ளி சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கருவாட்டு குழம்புக்கு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இதுக்கு நான் ஒரு 10லேருந்து 20 பூண்டு சேர்த்துருக்கேன். புளி எடுத்திருக்கேன். இது வந்து கொடம் புளி அல்லது கொடாம் புளி சொல்லுவாங்க, அந்த புளி தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். முருங்கைக்காய் ஒரு 2 முருங்கைக்காய் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளி ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்க்குறதுனால தக்காளி ஒன்று தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது ஃபஸ்ட் டைம் ஊற்றின வெந்நீர் தண்ணியில் ஊற வச்சது இது. இப்போ இதை நல்லா கழுவிட்டு திரும்ப அடுத்து இந்த தண்ணியை தூர ஊற்றிட்டு வேறு வெந்நீர் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் டைம் உள்ளதில் தண்ணியை தூர ஊற்றிடுங்க. கழுவுன வெந்நியை இந்த தூர ஊற்றிட்டு அடுத்து நம்ம இன்னொரு வெந்நீர் யூஸ் பண்ணி கழுவி எடுத்துக்கலாம். அரைச்சி வச்ச வெங்காயம் பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பேனில் எண்ணெய் சூடு பண்ணி 1 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ கருவாடு நல்லா ஊறி இருக்கும். அதிலே ஒரு 10 நிமிஷம் நம்ம வச்சுருக்கோம். அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் வெள்ளைப்பூடும் சேர்த்துக்கலாம். பூண்டு நான் 10லேருந்து 20 பூண்டு சேர்த்துருக்கேன். பூண்டையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, பூண்டு, வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் அரைச்சி சேர்த்ததுனால சீக்கிரமே வெந்துடும். அடுத்து நம்ம தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தக்காளியை நீங்கள் கட் பண்ணியும் சேர்த்துக்கோங்க. பேஸ்ட்டாக ஆக்கி சேர்த்தாலும் நமக்கு இன்னும் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். தக்காளியும் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு வாட்டி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இது ஒரு வாட்டி நம்ம அந்த வெந்நீரில் ஊற வச்சது. இதை தூர எடுத்துகிட்டு திரும்ப அடுத்து நம்ம இன்னொரு வாட்டி அதே மாதிரி வெந்நீரில் கழுவி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி செய்கிறதுனால அதில் இருக்க கிருமிகள் அப்புறம் அதில் இருக்க தூசிகள் எல்லாமே இந்த வெந்நீரில் கரைஞ்சி வந்துடும். கொஞ்சம் கருவாடும் நமக்கு ஊறிடும். நீங்கள் தண்ணியில் கழுவுறதுக்கு பதிலாக வெந்நீரில் இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா கருவாடு நமக்கு நல்லா சாஃப்டாகிடும்.
இப்போ இதில் இருக்க எல்லாத்தையும் இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா கருவாடை கழுவணும், அப்போ தான் ரொம்ப நமக்கு ஸ்மெல் வராது. 1க்கு 2 வாட்டி நீங்கள் இந்த மாதிரி அலசி எடுத்துக்கோங்க. இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காயும் சேர்த்துக்கிட்டேன். முருங்கைக்காய் சேர்த்து பண்ணோன்னா இன்னும் நல்லா டேஸ்ட் இருக்கும். நமக்கு சாப்பிட்றப்ப வெறும் கருவாடு கூட சாப்பிடாம முருங்கைக்காயும் சேர்த்து சாப்பிட்றப்ப இன்னும் நல்லா டேஸ்ட் இருக்கும். அதுக்காக தான் நம்ம முருங்கைக்காய் சேர்க்குறோம். முருங்கைக்காய் இல்லைன்னா நீங்கள் வெறும் கருவாடு சேர்த்துக்கலாம். இப்போ முருங்கைக்காயை சேர்த்து வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு மிக்சிங் பவுலில், மிக்சிங் ஜாரில் கொஞ்சம் தேங்காய் எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி, 2 டேபிள் ஸ்பூன் இது வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா பொடி. உங்கள்கிட்ட மசாலா பொடி இருந்தால் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கி சீரகப்பொடி, மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, மல்லிப்பொடி இது நாளையுமே ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ முருங்கைக்காய், தக்காளி, பூண்டு, வெங்காயம் இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னும் கூடுதலாக உங்களுக்கு தண்ணி சேர்க்கணுன்னா நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கெட்டியாக வேணும் அப்படின்னா நீங்கள் கெட்டியாக வச்சுக்கலாம். நான் இதில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சேர்க்க போகிறோம். நம்ம இன்னும் தண்ணி சேர்க்கணும், அப்புறம் புளி தண்ணியும் சேர்க்க போகிறோம். அதனால் கொஞ்சம் கூடுதலாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம கழுவி வச்சுருக்கிற கருவாடை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நான் இந்த கருவாட்டு குழம்புக்கு புளி எடுத்துருக்கேன். இது என்ன புளி அப்படின்னா கொடாம்புளி, அப்படி இல்லைன்னா கொடாம்புளி சொல்லுவாங்க. சாதாரண புளி இல்லை. இது கரையிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். வெந்நீரில் ஊற போட்டாலுமே உடனே கரையாது. இது வந்து இன்றைக்கி குழம்பு வைக்கணும் அப்படின்னா நம்ம முன்னாடியே நேற்று நைட்டே ஊற வைக்கணும். இந்த புளி அது ரொம்ப நல்லது. நம்ம அந்த சாதாரண புளி யூஸ் பண்ணதுக்கு இந்த கொடாம்புளி யூஸ் பண்ணலாம். இதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. இப்போ இது வந்து நான் இப்போ தான் போட்டதுனால இது இன்னும் நல்லா கரையலை. அதனால் நான் நல்லா கரைச்சிக்கிட்டேன். வெந்நீரில் தான் ஊற வச்சுருக்கேன். இது இன்னும் நல்லா கரையணும். இதை நான் ஊற்றிட்டு திரும்பியும் வெந்நீர் யூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வேறு ஏதாவது குழம்பு வைக்கிறதுக்கு எதாவது யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது இன்னும் நல்லா கரையலை. நம்ம சாதாரண புளி போட்ட உடனே கரைஞ்சிரும். இந்த புளி அப்படி கரையவே கரையாது, கொடாம்புளி. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதிலே நல்லா கரைச்சதுக்கப்புறமா இதிலேருந்து தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இருக்க தண்ணியை நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கடைசியில் இருக்க தண்ணியை ஊற்றாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம கழுவி வச்சுருக்க கருவாடை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஒன்று ஒன்றா நம்ம எடுத்து குழம்புக்குள்ளே சேர்க்கணும். குழம்பு நல்லா கொதித்ததுக்கப்புறமா இந்த கருவாடை பீஸை சேர்த்துக்கலாம்.
இது மஞ்சப்பாறை கருவாடுங்கிறதுனால ரொம்ப கரையாது, கொஞ்சம் கரையும், கொஞ்சமாக நமக்கு மீதி இருக்கும். மற்ற கருவாடு கொஞ்சம் சீக்கிரமே கரைஞ்சிரும். இதுவும் கொஞ்சம் சீக்கிரம் கரைஞ்சிரும், ஆனாலும் கொஞ்சம் பீஸ் இருக்கும் நமக்கு. நல்லா சாஃப்டாயிரும் இந்த கருவாடு. இப்போ கருவாடு எல்லாத்தையும் போய் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷத்துலேயே நமக்கு இது வந்து நல்லா வெந்துடும். ஏற்கனவே வெந்நீர்லேயே நம்ம ஊற வச்சுருக்கிறதுனால சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ இதை நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வற்றணும். இன்னும் நல்லா வற்றினதுக்கப்புறமா நமக்கு கருவாடு குழம்பு ரெடி ஆகிடும். நம்ம முருங்கைக்காய் சேர்த்து கருவாடு குழம்பு செய்கிறதுனால இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், இந்த கருவாடு இன்னும் கரையலை, இந்த அளவுக்கு நமக்கு இருக்குது. உங்களுக்கு நல்லா கரையணும்னா நீங்கள் கரைய வச்சுக்கலாம். நமக்கு பீஸ் மாதிரி எடுத்து சாப்பிடணும் அப்படின்னா நீங்கள் பீஸ் மாதிரி எடுத்து சாப்பிடக்கூடிய பக்குவம் வரையும் ஆஃப் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நம்ம இதுக்கு உப்பு சேர்க்கக்கூடாது. கருவாட்டு குழம்புல கருவாடுலேயே உப்பு அதிகமாக இருக்கும், அதனால் உப்பு சேர்க்கக்கூடாது. Thank you.